கடக ராசிக்கு புரட்டாசி மாதம் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கடக ராசிக்கு இவர்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குடைய இரண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டிற்கு மாறுகிறார். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல பெருமூச்சு விடக்கூடிய நல்ல காலகட்டம். மூன்றாம் வீட்டில் இவங்களுக்கு சூரியன், சுக்கிரன், கேது புரட்டாசி தொடங்கக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய நிலை. புரட்டாசி தொடங்கிய இரண்டாம் நாளில் சுக்கிரன் கிரகம் இவங்களுடைய சுகஸ்தானத்திற்குரியவர் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது. நீண்ட நாள் கடந்த ஒரு மாதமாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த கடகராசி நண்பர்கள் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நிலை. குடும்ப வாழ்விலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது கடகத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை இந்த புரட்டாசி மாதம் கொடுக்கிறது. இந்த இரண்டு முக்கிய விஷயங்கள் மட்டுமே இவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கறத நமக்கு ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. மேலும் மூன்றாம் வீட்டில் இணையக்கூடிய சூரியன், கேது, புரட்டாசி முதல் வாரத்தில் இணையக்கூடிய புதன் கிரகம் அற்புதமான முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. தொட்டது துலங்கும், எடுத்த காரியம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. சுப விரயங்கள் செய்து கொண்டு அற்புதமான வீடு, நிலம் வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நிலை. பிரயாணங்களால் ஆதாயம், வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு லாபமான காலகட்டம் இந்த கடகராசி நண்பர்களுக்கு. 90% நண்பர்களுக்கு இந்த கோச்சார நிலை பூர்வீகத்திலிருந்து இவங்க கிளம்பி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக மகிழ்ச்சியுடன் பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லா காரியங்களுமே சற்று பொறுமையை சோதித்து தடை கொடுத்து வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் கேதுவுடன் இணைந்திருப்பதனால். கேது உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் சாரத்தில் செல்வது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது கிரகம் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஓரளவிற்கு நன்மையான பலன்களையே கொடுக்க இருக்கிறது. விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு எந்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு தடை இல்லாமல் விஷயங்கள் வேகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு தொழில் லாபம், அவர்களுக்கு அற்புதமான வளர்ச்சி, ஆதாயம். உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இது ஏற்படும். அவங்க நினைத்த காரியத்தை அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல நிலை. புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நிலை உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும். கடகராசி நண்பர்களுக்கு உங்களோட பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி கடகத்தில் உள்ள நண்பர்களுக்கு அல்லது அவர்களுடைய குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய நல்ல நிலையாக இது காட்டுகிறது. சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் ஆரோக்கியத்தை முன்னேற்றம் கொடுப்பது மட்டுமில்லாமல் நல்ல ஒரு நீண்ட நாள் விருப்பத்துக்கு ஏற்றாற் போன்ற வீடு வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய நிலை. அவரவர்களுடைய நிலைக்கேற்றாற் போல நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தை நீங்க நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சுக்கிரன் தன் வீட்டில் ஆட்சி பெறுவது ரொம்ப ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய, வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்வது. மூலத்திரிகோண பலத்துடன் துலாம் ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் ரொம்ப நல்ல பலத்தை உங்களுக்கு கொடுப்பது ஒரு நல்ல பலன். இந்த காலகட்டம் கடகராசிக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாமே இருந்தாலும் கூட இவங்களுக்கு நடப்பது இப்பொழுது அஷ்டம சனி. இதனுடைய பலனை எல்லாமே டைல்யூட் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான நல்ல நிலை. ஆனால் ராஜயோகாதிபதியான செவ்வாய் கிரகம் 12இல் மறைந்திருப்பது, குழந்தைகளோடு நீங்க வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து நீங்க பொறுமையாக அன்பாக பேசுவது பலன் கொடுக்கும். மேலும் உங்களுடைய முடிவுகளை தன்னிச்சையாக எடுக்காமல் எந்த முடிவாக இருந்தாலும் முக்கியமாக பெரிய அளவிற்கு பணத்தை உள்ளடக்கிய இன்வால்வ் பண்ணக்கூடிய விஷயமாக இருந்தால் பொறுமையான முடிவுகளை எடுப்பது, உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து எடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். 9இல் இருக்கக்கூடிய ராகு ஒரு நல்ல யோக பலன்களை கொடுத்தாலும் சில சமயங்களில் உங்களோட முடிவுகளில் அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு அபாயத்தை கொடுப்பதனால் நீங்க புதிய முயற்சிகளில் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய பலனாக இங்கே இருக்கிறது. 5ஆம் வீட்டிற்கு விரயமாக வருவதனால் சுக்கிரனால் உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்பாக இது அமையும். சிலருக்கு ரொம்ப சின்ன குழந்தைகளை வைத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சில மருத்துவ விரயங்களாகவும் இது ஏற்படும். ஸோ இது ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டம். யாருக்கெல்லாம் பணியில் வளர்ச்சி தேவை, பணியில் நல்ல ஒரு பிரயாணங்கள் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வீடு வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, புதிய இடத்திற்கு குடிபெயர்ந்து செல்வதற்கு விருப்பப்படக்கூடியவர்களுக்கு கடகத்திற்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இது தொடர்பான எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல கிரக நிலையாக இருக்கிறது. இந்த மாதம் ஒரு வாரம் முடிந்த பிறகு புரட்டாசி 7 நாட்களில் புதன் கிரகமும் 3ஆம் வீட்டில் இருப்பது எடுத்த முயற்சிகளுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல லாபம். வெளிநாட்டு தொடர்புக்கான ஒரு முயற்சி, நீங்க பொருளாதாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய தொழில் ரீதியிலான விரிவாக்கத்திற்கான முயற்சி, எந்த முயற்சியாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஏதாவது வெளிநாடு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முயற்சி, அவரவர்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நல்ல பலன். 9இல் இருக்கக்கூடிய ராகு கிரகம் அற்புதமான ஒரு நல்ல யோக ராகுவாக உங்களுக்கு செயல்படுகிறார். ராகு நின்ற வீட்டுக்குடைய குரு கிரகமும் ரொம்ப நல்ல ஒரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து செவ்வாய் சாரத்தில் செல்வது, அந்த செவ்வாய் மீண்டும் ராகுவோடு தொடர்பாக இருப்பது, வெளிநாட்டு பிரயாணம் கடகராசிக்கு நடக்க இருப்பதும், அந்த வெளிநாட்டு தொடர்பினால் அற்புதமான லாபம், ஆதாயம், ரொம்ப பிரமாதமான ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் மேன்மையை அடையக்கூடிய லாபமான தனலாபமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.